Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள் பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வோம். இந்த தகவலை உங்களுடைய பெண் நண்பர்கள் அனைவருக்கும் தெரிய வருகிறது. பெண்களுக்கு வரும் புற்றுநோய்களில் இரண்டாவது இடத்தில் இருப்பது இந்த மார்பக புற்றுநோய். கருப்பை புற்றுநோயை விட அதிகம் பாதிக்கிற நோயாக இந்த மார்பக புற்றுநோய் உள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றரை லட்சம் பேர் இந்த மார்பக புற்றுநோய் இந்த மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக அறிக்கை தெரிவிக்கிறது. இந்திய பெண்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவால் இந்த மார்பக புற்றுநோய் தான். காரணம், சரியான விழிப்புணர்வு இல்லாமை மற்றும் ஆரம்பத்திலேயே கண்டறிய முடியாமை. மருத்துவமனைக்கு வருபவர்களில் அறுபது சதவீதம் பேர் நோய் முற்றிய நிலையில்தான் வருகின்றனர். மார்பக புற்றுநோயின் அறிகுறிகளை பார்ப்போம். மார்பகத்தில் கட்டி அல்லது அக்குளில் கட்டி ஏற்படுதல், மார்பக அமைப்பில் பெரும் மாற்றம் உண்டாதல், மார்பக காம்பில் திரவம் கசிதல், மார்பக காம்புகள் உள்ளிழுத்துக் கொள்ளல், மார்பக தோலில் சுருக்கம் அல்லது புள்ளிகள் தோன்றுவது, மார்பகம் சிவந்திருத்தல், வீங்குதல், கதகதப்படைதல். இதுபோன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கும் மார்பக புற்றுநோய் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனைகள் தற்போதும் இலவசமாக செய்யப்படுகிறது. மரபணு மரபணு அமைப்பில் ஏற்படும் சில பிறழ்வுகளால் சில செல்கள் கட்டுப்பாடு இல்லாமல் வளரும். இவை பல்கி பெருகுவதுதான் கட்டியாக மாறுகிறது. சில வகை கட்டிகள் வளராமல் அப்படியே இருக்கும். இதனால் ஆபத்து ஏதும் இல்லை. ஒரு சிலருக்கு இது வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில்தான் இதை அறுவை சிகிச்சை செய்து நீக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சில கட்டிகள் வளர்ந்து பெரிதாவதோடு பக்கத்தில் உள்ள பாகங்களுக்கும் பரவும் அபாயம் உண்டு. இதனையே புற்றுநோய் பரவுதல் என்று சொல்லலாம். இது சுற்றியுள்ள திசுக்களையும் தாக்கும். இந்த திசுக்களை எடுத்து பயாப்சி செய்து பார்ப்பதன் மூலமாகவே பரவும் கட்டியா அல்லது ஆபத்து இல்லாத வெறும் கட்டியா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இதில் ஸ்டேஜ் ஜீரோ என்றால் கட்டி வளர்ந்த இடத்திலேயே இருக்கிறது என்று பொருள். ஸ்டேஜ் நான்கு என்றால் உடலின் பல பகுதிகளுக்கும் பரவிவிட்டது என்று பொருள். மேலும் புற்றுநோய் என்பது தொற்று நோயும் அல்ல. நோயாளியை தொடுவதாலோ அவருடன் உறவு கொள்வதாலோ உணவை பகிர்ந்து கொள்வதாலோ காற்றிலோ புற்றுநோய் அணுக்கள் பரவே பரவவே பரவாது. மேலும் பாதிக்கப்படும் அனைவருக்குமே இது வெளியே தெரியும் கட்டியாகவும் இருப்பதில்லை. உடலின் உள்ளே எந்த உறுப்பிலும் கட்டி உருவாகலாம். துவக்க நிலையில் கண்டுபிடித்தால் அதை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். நோயின் நிலை, கட்டி எவ்வளவு பெரிதாக உள்ளது, பரவக்கூடியதா பரவாத நிலையா என்பதை பொறுத்து அறுவை சிகிச்சை அல்லது கதிரியக்க சிகிச்சை ஆகியவற்றை தனித்தனியாகவோ சேர்த்தோ மேற்கொள்ளப்படுகிறது. தொடர் மருந்து மாத்திரை, முறையான உணவு பழக்கத்துடன் மார்பக புற்றுநோயை தவிர்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.